என்னத்தாங்க சத்தம்?
ஐயோ எனக்கு மோளை கொல்லியதுக்கு நான் இந்த வீட்டுக்கு வந்து கிடக்கேன்.
ஐயோ
கிழவி, நீ வா திறக்காத.
ஐயோ மண்டைய பாருங்க.
ஐயோ
நீ ஒருத்தி கொண்டாக்கிற மாப்பிள்ளை இப்படி ஆனது.
ஐயோ யாரா யாராவது வாருங்க. ஐயோ ஆம்புலன்ஸ் அவளுக்கு. ஐயோ வெள்ளம் எடுத்தோண்டு வாங்க.
அத்த பள்ளம்
ஐயோ லே மோனே லே
குடில
பாவங்களா என்ன சத்தாய்
பதுக்காத்த கண்டிடா சிரிச்சியா?
கண்டடா நான் சிரிச்சது கண்டடா எனக்கு கரஞ்சா சிரிச்சேன்னு சொல்லியா.
நான் காலையிலையா நான் காலையிலையா?
சிரிச்சாத அம்மா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனைனா இந்த வீட்டுல நான் ஜீவிச்சாண்டா மாமா, நீங்க நாயத்தை கேளுங்க அத்தை.
ஓ செல்லு,
இந்த வீட்டுல நான் மாடா கடந்து உழைச்சேன் காலத்தை ராத்திரின்னு.
ஓ வா வா வளர்ச்சியன்.
ஒரு அரை மணிக்கூர் நான் நியூஸ் பாக்குறேன்னு சொல்லி ரிமோட் எடுத்தா அவங்களுக்கு அப்ப இந்த சீரியல பாக்கணும்.
என்ன அம்மா,
காலத்தை தொட்டு அந்தி வரை அவ பாக்கியா இல்ல.
நான் இந்த வீட்டுல சும்மா இருக்கேன்.
இந்த ஒரு சீரியல், இந்த நாதஸ்வர சீரியல் மட்டும் தான் நான் பாக்கி.
நான் இந்த வீட்டுல சும்மா இருக்கேன்.
அந்த கோபி பயிலுக்கு
இல்ல நான் இந்த வீட்டுல சும்மா இருக்கேன்.
ஒரு நாடகம் தானே, உனக்கு என்ன?
நீங்க உங்களை தள்ளை சப்போர்ட் பிடிச்சது இல்ல, நீங்க தள்ளை சப்போர்ட் பிடிச்சது இல்ல.
அப்படி இல்லடி, அப்படி இல்ல, அப்படி இல்ல.
கை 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 கையெடு.
நான் இங்க ஒண்ணும் செய்யல இல்ல.
இல்ல நான் இந்த வீட்டுல சும்மா இருக்கேன்.
பெண்டாட்டி திட்டாத,
நானும் பென்ஷன் வேண்டி இங்க சும்மா ஒண்ணும் இல்ல.
உங்களை தள்ள பென்ஷன் பென்ஷன் சொல்லி என்ன டென்ஷன் டென்ஷன் ஆக்கியாவ.
ஐயோ அப்படி சொல்லாத.
அத்த நான் இந்த வீட்டுல இருந்து போறேன், நீங்க சந்தோஷமா ஜீவிங்க.
அப்ப போட்டு போட்டி வெளியில, வீட்டுல வெளியில இறங்குன, வீட்டுல இருந்து வெளியில இறங்குன.
நான் போறேன். நீங்களே நீங்க யார் என்ன போக சொல்லியாக்கு? நீங்க யார் என்ன போக சொல்லியாக்கு?
நீ பொண்ணு இங்க நான் உனக்கு கிளியோபட்ரால பார்த்து நான் கட்டி வைப்பேன்.
கிளியோபட்ரா கொண்டு போனா. ஏன்னா இந்த வீட்டுல எனக்கு காசு உண்டு, நான் உண்டாக்குன வீடு.
நீ உண்டாக்குனியா? இது கிழவனை காலத்துல உண்டாக்குற வீடாக்கும்.
சும்மா இருடி அம்மா,
நீங்க வந்து ஒண்ணு ஆட்டாண்டாய்.
நீங்களா ஆட்டல்ல கிடந்து இப்படி
சும்மா இருடி அம்மா,
என்ன என்ன
என்ன உங்களை தள்ளை பிடிச்சிட்டு நிக்க முடியுது இல்ல?
நீ அவளை பெண்டாட்டி பிடிச்சு நிக்க இல்ல.
சும்மா இருடி அம்மா,
வீடையே தீக்கியா
மாமின்னு பாக்கட்டை அம்மி எடுத்து தேரு தூக்குவே இடுவே மண்டல இடுவே.
தூக்குவியா தூக்குவியா?
சும்மா இரு அம்மா, சும்மா சும்மா இரு,
முந்தினேத்து சிலிண்டர் வந்து சிலிண்டர் தூக்க கழியல இவளுக்கு. அம்மிய தூக்குவாள.
உங்களை தள்ள மட்டும் சும்மாவா? நீங்க எல்லாத்துக்கும் எப்படி தெரியுமா? இந்த ஒத்த சோஃபாய ஒத்த கையில தூக்கி உண்டு அவளுக்கு நடைய பார்க்கணும். இப்ப எப்படி
சும்மா
கொத்தம் திருத்தியா? எனக்கு மக்களுக்கு தெரியும் நான் வேலை செய்யக்குள்ள களி உள்ளதான் செஞ்சுட்டுண்டு.
நீங்க நீங்க என்ன செய்தியா? என்ன செஞ்சியா?
இருபத்தஞ்சு வருஷமா நான் மக்களுக்கு செஞ்சுட்டுண்டு நான்.
சும்மா இருங்க,
இருபத்தஞ்சு வருஷம் நீங்களும் வேற வீட்டுல இருந்து தான் வந்தியா, நானும் வேற வீட்டுல இருந்து வந்தேன்.
ஓ ஓ
எனக்கு இந்த வீட்டுல ஒரே எக்ஸ்பீரியன்ஸ் தான், உங்களுக்கு ஒரே எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஓ இவனை நான் எத்தனை வருஷம் மட்டும் பாக்கி?
சும்மா இரு.
என்ன பாத்திய? நீங்க பார்த்ததோட நான் பார்த்துட்டு உங்களை பிள்ளை.
இப்ப மருமகளாட்டு இங்க வந்தது நான் இங்க மாமியார்
ஐயோ
நீ நீ கூட கேட்க முடியாதுல, வா திறக்க முடியாதுல்ல,
இருக்கிறது ஒண்ணுதான் இல்ல? லேய் லேய் லேய்
சும்மா சும்மா இரு,
வா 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 திறக்க முடியும் உனக்கு.
கோப்பை கோப்பை இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கம்ல.
அமைதியா இரு.
என்ன என்ன அமைதியா இருக்கணும்?
லேய் கோப்பை இருந்திருப்பே தெரிஞ்சிருக்கம்ல.
ஓ ஓ தெரியும். அம்மா
கோப்பை
மாமன் அழுகிறது,
அமைதி அமைதியா
இருந்திருப்பே தெரிஞ்சிருக்கும்.
மாமன் அழுகிறது,
அமைதியா அம்மா அமைதி, கொஞ்சம்
அவரு போனாரு இல்ல.
மாமன் அழுகிறது, நீங்க
அமைதியா, கொஞ்சம் அமைதி.
ஓ
மாமன் அழுகிறது.
என்னல மோனுங்க மேல கை வச்ச.
என்ன மாப்பிள,
சும்மா சும்மா சும்மா
நீ பாத்துட்டா நிக்க, நீ
என்ன மாப்பிள?
சும்மா சும்மா சும்மா.
நீ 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 பாத்துட்டா நிக்க. அடிக்குள்ள அடிக்குள்ள அவளுக்கு நீ பாத்துட்டா நிக்க.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
அல்ல பின்ன நான் ஒரு காரியம் கேட்டுட்டு, நீங்களும் வேற வீட்டுல இருந்து வந்தவையா தானே, நானும் வேற வீட்டுல இருந்து வந்தவா தானே. வேற வீட்டுல இருந்து நான் வந்தோண்டு தான் நீங்க மாமியார் ஆணிய ஒரு மருமகளை இப்படியா நடத்தணும்?
நானா உன்னை நடத்தணும்? உன்னை நடக்க தெரியாதா?
அமைதியா இருங்க,
அல்லாத நீ என்னத்த கொண்டு வந்த இந்த வீட்டுல?
கண்டியாளா
அமைதியா இரு அம்மா.
என்னத்தல கொண்டு வந்த?
கண்டியாளா?
அவ என்னத்த இந்த வீட்டுக்கு கொண்டு வந்த?
கொண்டு வரலாமா?
நானும் நல்ல சீரும் சிறப்புமா கொண்டு வந்தோம்.
சும்மா இரு அம்மா, சும்மா இரு அம்மா.
கிழவிக்கு இருமல் சிறப்பு வேண்டி எனக்கு எல்லா காசும் தீர்ந்து.
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
சமச்சு தீர்த்த இல்ல, சமைச்சு தீர்த்த இல்ல.
அம்மா அம்மா தான். சும்மா இரு அம்மா.
நான் ஒரு வீட்டை டிவி பார்த்தது குத்தமா? நான் இல்ல குத்தமா?
இல்ல இல்ல குத்தம் இல்ல இல்ல குத்தம் இல்ல.
நீ டிவி பார்த்தது குத்த இல்ல, நீ மட்டும் டிவி பாக்கணும்.
கிழவி
ஆமா.
ஐயோ ஆண்டவரே, உமக்கு கண்ணு இல்லையா? இர தலையில விக்க இல்லையா?
இருக்குதானே, நான் வச்சுக்க.
மணமகனே மருமகளே வா வா, உன் மனது காண எடுத்து வைத்து வா வா.
நீங்க அதை நிஜமா பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
குணம் இருக்கும் பொன்மகனே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
நான் தள்ள விட்டு போறேன். நான் எங்க எங்க போறேன். அம்மா போதும், டேய் போதும். அம்மா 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 அம்மா.
காசேதான் கடவுளப்பா அந்த
ஹலோ, லாட்டரியில ஒரு கோடி ரூபா அடிச்சா?
அத்த பாவம், மரும பாவம்.
என்ன அத்தா அப்படி வைக்கிறியா?
என்ன மருமகளுக்கு ராசி.
ஹலோ, என்னது ராங் நம்பரா?
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே.